என் செல்ல குழந்தையே, சரியாக வெள்ளிக்கிழமை இரவில் இந்த வராகி உன் கண்ணில் பட்டிருக்கின்றேன். அப்படி நான் உன் கண்களில் பட்டிருப்பது உண்மை என்றால் என் பிள்ளை, நாளை நான் சொல்கின்ற பெயர் கொண்டவர் மூலமாக உனக்கு மிக பெரிய உதவி கிடைக்கப் போகின்றது. என் தங்கமே, அம்மா சொல்கின்ற வார்த்தைகளை சரியாக கேட்டு நீ அதன்படி நாளை நடந்து கொள்வாயானால் நிச்சயமாக இந்த உதவியை நீ பெற்றுக்கொள்வாய். வாழ்க்கையில் எத்தனையோ நாட்கள் நமக்கு இது போன்ற ஒரு உதவி கிடைத்து விடாதா, நாம் சட்டென்று பிடித்து மேலே ஏறி விடுவோமே, ஒரு சிறு ஆறுதலுக்காகத்தானே காத்து கொண்டிருக்கிறோம் என்று எண்ணிக்கொண்டிருக்கின்ற என் பிள்ளைக்கான வாக்கு இது. என் குழந்தைக்கான நல்ல திருப்பத்தை தரக்கூடிய வாக்கு இது. என் பிள்ளை, நாளைய விடியல் உனக்கான விடியல். என் குழந்தை வெற்றி விடியலை நோக்கித்தான் இப்பொழுது பயணம் செய்து கொண்டிருக்கின்றாய். அதனால் இந்த இரவை நீ சந்தோஷமாக கடந்து வர வேண்டும். இரவு நேரத்தில் சந்தோஷம் என்றால் என்ன? என் பிள்ளைக்கு நிம்மதியான உறக்கம். அத்தனை கஷ்டங்களையும் மறந்து, அத்தனை சோதனைகளையும் மறந்து நீ நிம்மதியாக உறங்கினால் அதுதான் உனக்கான சந்தோஷம். அப்படி மட்டும் இருந்து நீ இந்த இரவை சரியாக கடந்து விட்டால் நிச்சயமாக என் பிள்ளைக்கு மனதில் இருக்கின்ற அத்தனை அமைதியும் சேர்ந்து உனக்கான நல்ல மன தெளிவை கொடுத்து இந்த வாழ்க்கையில் எதை தேடுகின்றாயோ அதுவும் உன் கைகளில் வந்து சேர்வதற்கான அத்தனை முயற்சிகளும் பின் தொடர்ந்து நடக்கும். உன் மனதில் இருக்கின்ற விஷயங்கள் எல்லாமே மிகப்பெரிய வெற்றியினை உனக்கு கொடுக்கும். என் பிள்ளையே, உனக்கான இந்த நல்ல விஷயங்களை எல்லாம் வகுத்து கொடுப்பது உன் வராகி நான் அல்லவா? அம்மா சொல்கின்ற விஷயங்களை எல்லாம் நீ ஒவ்வொன்றாக பின்பற்றி இந்த வாழ்க்கையில் சரியாக நடந்து கொண்டு வருவாயானால் வெற்றி என்பது ஒரு நாள் உனக்கு நிச்சயம். அதை யாராலும் மாற்ற முடியாது. யார் நினைத்தும் உன் வாழ்க்கையில் அதனை தடுக்கவும் முடியாது. உனக்கென்று அம்மா தருவதை நான் நிச்சயமாக உன் கைகளில் கொண்டு வந்து தந்து விடுவேன் என்பதனை நீ மறந்து விடாதே. என் பிள்ளைக்கு எதை கொடுக்க வேண்டும், எதை கொடுக்க கூடாது என்று நான் அறிந்தது என்பதனை உனக்கு அம்மா பல முறை சொல்லி இருக்கின்றேன். அதனால் நம்பிக்கையோடு இரு. உனக்கென்று இருப்பது நிச்சயமாக அம்மா உன் கைகளில் கொண்டு வந்து கொடுப்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே. என் பிள்ளையே, இந்த வாழ்க்கையானது ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான கஷ்டங்களை கொடுக்கும். சிலருக்கு இந்த கஷ்டத்திலிருந்து மீளவே முடியாது என்பது போன்ற கஷ்டத்தை கொடுக்கும். சிலருக்கு இதுவெல்லாம் ஒரு கஷ்டமா, நாம் நினைத்தால் இதை ஒரு நாளில் மீட்டு விடுவோம் என்று நினைக்கின்ற அளவிற்கு கஷ்டங்களை கொடுக்கும். இப்படி ஒவ்வொருவர் வாழ்க்கையிலும் ஒவ்வொரு விதமான கஷ்டங்கள் எப்பொழுதும் இருந்து கொண்டுதான் இருக்கும். ஆனால் கஷ்டம் இல்லை என்று யாராலும் ஒரு நாளும் சொல்லிவிட முடியாது. அந்த அளவிற்கு அவர்களுக்கு வாழ்க்கையில் ஏதேனும் ஒரு பிரச்சனைகள் தொடர்ந்து இருந்து கொண்டேதான் இருக்கும் என்பதனை நீ முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளை, நீ இப்படியெல்லாம் இந்த வாழ்க்கை இருக்கிறது என்றால் தெய்வம் எதற்கு என்று நீ நினைக்கலாம். தெய்வம் அங்கே என்ன செய்கிறது என்று நீ நினைக்கலாம். என் தங்கமே, ஏதேனும் ஒரு ரூபத்தில் உன்னை தேடி வந்து உனக்கான உதவிகளை அம்மா சிறிது சிறிதாக செய்து கொண்டுதான் இருக்கின்றேன். உனக்கான வாய்ப்புகளையும் நான் உருவாக்கி கொடுத்து கொண்டுதான் இருக்கின்றேன். என்று இந்த வாய்ப்புகள் சரியாக உன் கைகளில் வந்து சேர வேண்டும் என்று விதி இருக்கின்றதோ அன்று நிச்சயமாக என் குழந்தை நீ இந்த வாய்ப்பின் மூலமாக உன் வாழ்க்கையில் நீ அடைய நினைக்கின்ற இலக்கினை தொட்டு விடுவாய். அதில் எந்த சந்தேகமும் உனக்கு வேண்டாம். என்றேனும் உனக்கான வெற்றி உனக்கு மட்டுமே அங்கு உறுதியாக இருக்கின்றது. அதை அடைவதற்குரிய நேரம்தான் உனக்கு தாமதமாகி கொண்டிருக்கின்றது என்பதனை நீ மறந்து விடாதே. என் பிள்ளைக்கு நான் நினைத்தால் ஒரு நொடியில் எல்லாவற்றையும் கொடுத்து விட முடியும். ஆனால் அப்படி கொடுக்காமல் அப்படி கிடைக்காமல் என் பிள்ளை இத்தனை காலம் தாமதம் எடுத்ததற்கு காரணம் என்னவென்றே நான் உனக்கு ஏற்கனவே சொல்லி இருக்கின்றேன். ஒவ்வொரு கட்டத்தையும் நீ கடந்து வந்துதான் ஆக வேண்டும். ஒவ்வொரு சோதனைகளையும் நீ தாங்கித்தான் ஆக வேண்டும். அப்பொழுதுதான் என்ன இந்த வாழ்க்கை, எதற்காக இந்த வாழ்க்கை என்பது உனக்கே புரிய வரும். நீ இதையெல்லாம் தெளிவாக அனுபவித்தால் மட்டும்தான் நீ இந்த வாழ்க்கைக்கான சுவாரஸ்யத்தையும் முழுமையாக உணர்ந்து கொள்வாய் என்று அம்மா உனக்கு பல முறை சொல்லி இருக்கின்றேன். என் பிள்ளையே, இந்த நேரம் நீ கடந்து வர வேண்டிய கஷ்டங்களை எல்லாம் பாதி தாண்டி விட்டாய். இதற்கு மேலும் பெரிதாக நீ கடந்து வர வேண்டும் என்று நினைப்பதற்கு எந்த ஒரு விஷயங்களும் இல்லை. எல்லாமே உன்னுடைய மனசாட்சிப்படி நீ நினைத்த விஷயங்கள் உன்னுடைய ஆசைகளின்படி உனக்கு நடந்து கொண்டிருக்கின்றது. அதனால் தேவையில்லாமல் உன் மனதை போட்டு குழப்பிக் கொள்ளாதே. இதற்கு மேலும் கிடைக்குமா கிடைக்காதா என்கின்ற சந்தேகத்தை உனக்குள் நீ வளர்த்து கொள்ளாதே. நான் அனுப்பப் போகின்ற இந்த நபர், இந்த பெயர் கொண்ட இவரின் மூலமாக உனக்கு கிடைக்கக்கூடிய உதவியினை என் பிள்ளை நீ மனதார பெற்றுக்கொள்ள வேண்டும். உன்னுடைய மனது முதலில் ஏற்றுக்கொள்ள வேண்டும். இது தெய்வத்தின் அனுகிரகத்தால் நமக்கு நடக்கின்றது. தெய்வம்தான் நமக்கு உதவியை செய்ய இவர்களை அனுப்பியிருக்கிறார்கள் என்பதனை முதலில் நீ மனதார நம்ப வேண்டும்.
அப்படி நீ நம்பினால் மட்டும்தான் இந்த வாழ்க்கை தருகின்ற விஷயங்கள் எல்லாமே உனக்கு தெய்வத்தினுடைய அன்பினால் நடக்கிறது என்பதனை புரிந்து கொள்ள முடியும். தேவையில்லாமல் உன் மனதிற்குள் நீ எண்ணிக்கொள்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கு தேவையில்லாத குழப்பங்களை தந்துவிடுகின்றது. அதனால்தான் எதையுமே உன்னால் முழுமையாக பெற்றுக்கொள்ள முடியவில்லை. என் பிள்ளைக்கு வாழ்க்கை தருகின்ற சோதனைகளிலிருந்து நீ மீண்டு வர வேண்டும் என்றால் நான் உனக்கு தருவதை நீ தெளிவாக பெற தயாராக இரு. நாளை இந்த பெயர் கொண்டவர் உன்னை தேடி வருவார் என்றால் வந்தால் பார்க்கலாம் என்று நீ இருக்கக்கூடாது. அதே நேரத்தில் நீயாக அவர்களை தேடிச் செல்லவும் கூடாது. நாளை இது உன் வாழ்க்கையில் நடக்க வேண்டும் என்று நான் நிர்ணயித்து வைத்திருக்கும் பொழுது அது சர்வ நிச்சயமாக உனக்கு நடக்கும். அந்த பெயர் கொண்டவர் மூலமாக உனக்கு நிச்சயமாக உதவி கிடைக்கும். ஆனால் என் பிள்ளை அந்த நேரத்தில் உன்னுடைய கவனத்தையும் சிதறவிட்டு உன்னுடைய மனதையும் தளரவிட்டு விட்டு என்னவோ நடக்கிறது என்று இருந்து கொண்டிருப்பாயானால் நல்லதை நடப்பதை கூட நீ புரிந்து கொள்ளாமல் இருக்கின்றாய் என்பதனை முதலில் நீ உணர வேண்டும். என் பிள்ளைக்கு கிடைக்கின்ற ஒவ்வொரு சந்தோஷங்களும் உன்னுடைய மிகப்பெரிய பொக்கிஷம். இந்த சந்தோஷத்திற்காகத்தான் இத்தனை காலமும் இந்த வாழ்க்கையில் நீ கஷ்டப்பட்டு கொண்டிருக்கின்றாய் என்பதனை மறந்து விடாதே. இந்த ஒரு நொடி சந்தோஷம் உனக்கு கிடைத்து விட்டால் இந்த ஒட்டுமொத்த வாழ்க்கைக்கான சந்தோஷமும் உன் கைகளில் கிடைத்துவிடும் என்ற எண்ணத்தோடு நீ வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். என் பிள்ளையே, என்னை அறிந்துவிட்ட பிறகு உன் வாழ்க்கையில் எதுவும் நடக்கவில்லை என்று சொல்கின்றாயல்லவா? அதற்கு முன்பாக எத்தனை முயற்சிகளை செய்துவிட்டு நீ அதனை பெற முடியாமல் நிற்கின்றாய் என்று சிந்தித்துப் பார். முயற்சிகளையே இப்பொழுதுதான் செய்து கொண்டிருக்கின்றாய். அப்படி இருக்கும் பொழுது உடனடியாக எதுவும் கிடைக்கவில்லை என்று என் பிள்ளை நீ வருத்தப்படாதே. என் தங்கமே, நான் சொல்கின்ற முதல் எழுத்து அந்த நபரினுடையது என்னவென்று இப்பொழுது சொல்கின்றேன், தெளிவாக கவனித்துக்கொள். என் பிள்ளையே, வா வா ஆ சா கா என்ற எழுத்தை தொடக்கமாக கொண்டவர்கள் யாரேனும் ஒருவர் நாளை உன்னை சந்தித்தாலோ உனக்கு ஏதேனும் உதவிகளை செய்ய நினைத்தாலோ அவர்களிடத்தில் இருந்து அந்த உதவியினை நீ நிச்சயமாக பெற்றுக்கொள்ள வேண்டும். வேண்டாம் என்று மறுக்காதே. என் தங்கமே, எதுவாக இருந்தாலும் உனக்கு சரியானதைத்தான் நான் சரியான நபர் மூலமாக அனுப்பி கொடுப்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே. காரணங்கள் இல்லாமல் எதையும் நான் நடத்தி கொடுக்க மாட்டேன். உன் வாழ்க்கையில் இது உனக்கானதை கொடுக்கும் என்றால் மட்டும்தான் அம்மா அதனை சர்வ நிச்சயமாக நான் செய்து கொடுப்பேன். என் குழந்தையே, இதிலும் குறிப்பாக இந்த எழுத்தை கொண்டவர்கள் இல்லை என்றால் யாரேனும் ஒருவர் உனக்கு உதவிகளை செய்யும் பொழுது அவரினுடைய பெயரானது தெய்வத்தின் பெயராகவோ தெய்வத்தின் பெயரின் சாயலில் இருந்தாலோ அவர்களாக இருக்கலாம். உதாரணத்திற்கு சொல்ல வேண்டும் என்றால் நம் முருகப்பெருமானின் பெயரினுடைய ஏதேனும் ஒரு பெயர்களை கொண்டவர்களோ அல்லது இந்த வராகி அம்மாவினுடைய பெயரை ஞாபகப்படுத்தும் விதமாக ஏதேனும் பெயர்களை கொண்டவர்களோ என்று தெய்வத்தின் பெயர்கள் கொண்டவர்கள் லக்ஷ்மி, சரஸ்வதி என்று ஏதேனும் பெயர்களை கொண்டவர்கள் உன்னை தேடி வருகிறார்கள் என்றால் அவர்கள் தருகின்ற உதவியை தெய்வத்தின் உதவியாக எண்ணிக்கொண்டு என் குழந்தை நீ பெற்றுக்கொள். நாளைய விடியல் உனக்கானது. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.